ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் என்னுடைய வீட்டில் இருக்கிற பசுக்களுடைய பேர்லாம் பார்க்கலாம் வாங்க. இவங்க பேர் வந்து லக்ஷ்மி. பாருங்கள், இவங்க பேர் லக்ஷ்மி. லக்ஷ்மி அவங்களுடைய பிள்ளை ஹாரி பாட்டர். இவங்க தான். மாடு வந்து பால் கறந்தேன், அதை எல்லாம் குடிச்சிட்டு இருக்குது. இவங்க வந்து லக்ஷ்மி, அவங்க பிள்ளை ஹாரி பாட்டர். அதுக்கப்புறம் இருங்க, இவங்க எங்கள் வீட்டுடைய கண்ணம்மா. எங்களுடைய நேம் கண்ணம்மா. ஹா மூஞ்சி கம்மி. இவங்களுடைய பேர் கண்ணம்மா. பாருங்க, கண்ணம்மா. இவங்க வந்து ரெண்டு கெடேரி கண்ணுக்குட்டி இருக்காங்க. இவங்க பேர் வந்து ஹன்சி. ஹன்சி இவங்க பேர். இவங்க பேர் வெள்ளச்சி. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, எனி டைம் பிரியவே மாட்டாங்க. ஹன்சி, வெள்ளச்சி. அப்புறம் வந்து கண்ணம்மாவுடைய பிள்ளை வந்து பார்க்கலாம் வாங்க. இதோ இருக்காங்க பாருங்க, கண்ணம்மாவுடைய பிள்ளை இவங்க தான். மோனி. மோனி இவங்களுடைய நேம். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து கோழிலாம் இருக்குது பாருங்க. கோழி இவங்க டீம் இது மாதிரி ஒரு நாலு கோழி ஒரே மாதிரியே இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய டீம் பேர் வந்து கங்குல்ஸ். அவங்க டீம் இன்னும் ரெண்டு எங்கே போயிருக்குன்னு தெரியல. இவ் சேம் பிச்சு இவங்க மாதிரி தான் இருக்கும். இவங்க அதோ மேலே ஒன்று இருக்குது, அதோ ரெண்டு இருக்குது. பெரிய சேவல் ஒன்று இருக்குது பாருங்க, அது பிளாக்கி. சிங்கிங்ஸ். இவங்க இவங்க டீம் வந்து சிங்கிங்ஸ். ஏன்னா இவங்க எனி டைமு பாட்டு பாடுற மாரி ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க பேச அவங்க அந்த கொக்கரக்கோன்னு கொக்கரிக்கிறதும் பாட்டு கேட்குற மாதிரியே இருக்கும். அதனால சிங்கிங்ஸ் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பசுக்கள் பிடிச்சிருந்தா, எங்களுடைய கோழி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.